ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இங்கே வந்து நாங்கள் வந்து அந்த முனியப்பன் கோயில் சொன்னாலும் பார்த்தீங்களா, அங்கே முனியப்பன் கோயில் தெரியுதா?
ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஏரியா.
ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஏரியா. நம்ம இந்த முனியப்பன் வந்து எந்த அளவுக்கு ஒரு கம்பீரமான ஒரு காட்சி அளிக்கிறார் பாருங்கள்.
ஆ சொல்லுப்பா. சைலண்டில் போட்டிருந்தா எனக்கே தெரியல.
இங்கே வந்து இப்போ இந்த இடத்துல வந்து ரொம்ப அமானுஷ்யம் அடைஞ்ச ஒரு இடம்னு சொல்லியிருக்காங்க. இதான் மெயினாக குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டாய் ஒன்று இருக்குது.
கோஸ்ட் செக் பண்ண வந்திருக்கிறோம். கோஸ்ட்
அந்த இடத்துல தான் ரொம்ப ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் இறந்ததா அப்படின்றவோ ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு.
கோஸ்ட் பேய் செக் பண்ண வந்திருக்கிறோம். இல்லை, இங்கே அந்த ஸ்கூலுக்கிட்ட இது இருக்குல்ல, ஸ்கூலில் இருக்கு, அங்கே கோஸ்ட் செக் பண்ண வந்திருக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம வந்து நம்ம நண்பர்களோட இப்போ வந்து நம்ம அதை வந்து ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா காட்டுமேடு பக்கத்தில் இருக்க, கோட்டைமேடு பக்கத்தில் இருக்க ஐயனார் கோயில், முனியப்பன் கோயில்.
இந்த சக்தி பாளையமா எங்கே ஏ சொப்புத்தல கரெக்டாக இந்த பஸ் பில் போய் தான்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இது கொட்டகை கிட்ட ஆபத்தான ஒரு இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த முனியப்பன் சுவாமி ஆலயத்துக்கு முன்னாடி இவர் வந்து உயிர் விட்டுருக்காரு. இப்போ வந்து நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ அவர் வந்து இருக்கிறதா சொல்லி இந்த பக்கத்து ஏரியாக்காரங்க நம்மக்கிட்ட ஒரு செய்தி அளிச்சிருக்காங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்திருக்கோம். அவர் இங்கே இருக்காரா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான். ஏய் ப்ரோ, அங்கே பாரு bro. Bro light up light up light up light up பண்ணு ப்ரோ. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதா பாருங்கள், அவர் இருந்த ஏரியா. இதா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போகிறோம்.
யாரோட இருக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேரோட ஒரு உருவம் ஒன்று தெரிஞ்சுது. நண்பன் ராம் அவர்களே, நீங்கள் உள்ளே போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா சேரு பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து அந்த ஐயா வந்து இந்த இடத்துல வசித்து வந்தார். இப்போ பார்க்குறோம், நம்ம எதுவுமே இல்லை. மேலாடிங்க ப்ரோ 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 மேலாடி ப்ரோ. ப்ரோ அங்கே பாரு, தெரியுதலே ப்ரோ. ப்ரோ அங்கே பாரு ப்ரோ, கை மட்டும் தெரியுது. ஓகே ஓகே ப்ரோ, அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு. வேண்டாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவர் இதுதான் சமையல் பண்ணி சாப்பிட்ற ஒரு இடம். இந்த சேரில் தான் அவர் வந்து உயிர் மாண்டார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். பாதி சேர் வந்து எரிஞ்சிருக்கு, இதுலேயே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம் பாருங்கள், பாதி சேர் எரிஞ்ச வாக்கில் இருக்குது. எந்த ஒரு சத்தம் எதுவும் இல்லாமல் இருக்குது. ப்ரோ சவுண்டு ஏதோ கேட்குது ப்ரோ. இங்கே பாருங்கள், இங்கே சுற்றி முற்றி யாருமே இல்லை. ப்ரோ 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 அங்கே பாரு ப்ரோ.
இங்க தெரியுதா?
ப்ரோ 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 சத்தம் கேட்குது.
ஏய் ஆமா.
நோ
ஏய் ஐயோ, ப்ரோ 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 நம்ம சேஃபாக இருக்கோம் ப்ரோ.
நம்ம சேஃபாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது, என்ன யோசிச்சு நல்லாவே தெரியுது உங்களுக்கு, தெரியுது.
நல்லாவே கண்ணுக்கு தெரியுது.
ஒரே நிமிஷம் அப்படியே நல்லா பின்னாடி வாங்க ப்ரோ. வாங்க வாங்க ப்ரோ, ப்ரோ வாங்க ப்ரோ, ப்ரோ அப்படியே வாங்க, நல்லா வந்துடுங்க வந்துடுங்க. ஒரு நிமிஷம், ஒரு 10 நிமிட்ஸ் கழிச்சு நம்ம பேசிக்கலாம். அது நம்ம
அங்கே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், அங்கேருந்து எந்திரிச்சு வர மாதிரி தெரியுது ப்ரோ. இவ்வளோ நேரம் இங்கே தெரிஞ்சுது, இப்போ தெரியல. வாங்க அதை நோக்கி போவோம் நம்ம. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இப்போ நம்ம அந்த ப்ரோ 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 நல்லா கன்ஃபார்மாக தெரியுது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ ப்ரோ நிழல் மட்டும் தான் ப்ரோ.
ப்ரோ உருவம் நடமாட தெரியுது ப்ரோ.
ப்ரோ ஒரே நிமிஷம் வந்துடுங்க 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 வந்துடுங்க.
ப்ரோ வேண்டாம் ப்ரோ, இந்த இடம் ரொம்ப சேஃப் இல்லை ப்ரோ.
ரிட்டர்ன்ஸ். Okay okay.
Bro okay, மறைஞ்சிருச்சு.
மறைஞ்சிருச்சு மறைஞ்சிருச்சு.
இப்போ வாங்க அதை நோக்கி நம்ம போவோம்
போவோம். என்ன ப்ரோ இது?
ப்ரோ.
நம்ம நைட் ட்ராவல். ஐயோ கோஸ்ட் பயங்கரமாக இருக்க மாட்டிருக்கு. பயந்துக்காதீங்க ப்ரோ, பயந்துக்காதீங்க ப்ரோ.
ப்ரோ யாருமே பயந்துடாதீங்க, முனியப்பன் சாமி இருக்கார்.
நம்ம கூட வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த இடத்துக்கு போனோம். அந்த மீட்டர் பாக்ஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு உருவம் தெரிஞ்சுது. இப்போ அது மறைஞ்சிருச்சு. இப்போ வந்து உள்ளே இருக்கா இல்லையான்னு நம்ம போய் இந்த ரூமுக்குள்ளே நம்ம மீண்டும் போய் பார்க்கணும்.
பார்ப்போம்.
ரொம்ப சேஃப் கிடையாது ப்ரோ. நாங்களே வந்து அந்த சேரை பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அந்த சேர் என்ன?
நாங்கள் எங்கள் உசுரை கையில் பிடிச்சிட்டு தான் இருக்கோம். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சேர் ஒன்று ஆடிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் நீங்களே ரொம்ப நல்லா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பானை ஒன்று உருண்டுது ப்ரோ. உங்களுக்கு நல்லா அந்த உருவம் தெரியுது இல்லையா? பாருங்கள். இப்போ உள்ளே போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேர் ஆடுது. அந்த ஐயா உருவம் மாதிரியே அந்த ஐயா எப்படி இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு வேறு ஒரு வித்தியாசமாக கேட்குது. இந்த இடத்த சுற்றி யாருமே இல்லை, நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன். ஹலோ ஐயா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுங்களா? நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கோம் ஐயா. நீங்கள் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சிம்டம்ஸ் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஐயா கண்டிப்பாக இங்கே தான் இருக்கார். ஐயா நீங்கள் இன்னும் 100% ப்ரோ கன்ஃபார்ம் இங்கே தான் இருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு, இவர் இந்த இடத்துல தான் இருக்கார். ஐயா உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுங்களா? நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கோம் ஐயா. நாங்கள் உங்களை எதுவும் பண்ண மாட்டோம். உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும், ஏதாவது பண்ணலான்னு தான் ஐயா வந்திருக்கோம். ஐயா நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா ஏதாவது சவுண்டு கொடுக்கலாம். ஐயா நான் ஒருத்தன் தான் ஐயா இருக்கேன், என்னை பயம்படுத்தாதீங்க.